ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் அண்ட் welcome to Enga Veettu Samayal. நம்ம இன்றைக்கி வந்து சுவையான pirandai oorugai எப்படி செய்யணுன்றது தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
இந்த வீடியோவில் கால்சியம் சத்தும் நார் சத்தும் மிகுந்த ஒரு மூலிகை செடியான பிரண்டையை வச்சு தான் ஒரு ஊறுகாய் ரெசிபி செய்ய போகிறோம். இந்த பிரண்டையில் வந்து நிறைய நார் சத்தும் கால்சியம் இருக்கிறனால நம்ம எலும்புக்கும் டைஜஷனுக்கும் ரொம்ப உதவியாக இருக்கும். அந்த பிரண்டையை வச்சு நாங்கள் இன்றைக்கி ஒரு ஊறுகாய் ரெசிபி தான் செய்ய போகிறோம். அந்த ஊறுகாய் வந்து உங்களுக்கு நீண்ட நாட்கள் கெட்டு போகாமல் இருக்க சில டிப்ஸும் சொல்லியிருக்கோம். வாங்க எப்படி இந்த ஊறுகாய் செய்வோம்னு பார்ப்போம்.
இப்போது இதுக்கு வந்து நம்ம ஒரு கட்டு போல் பிரண்டை எடுத்திருக்கோம். இந்த பிரண்டையை வந்து ஃபஸ்ட்டு க்ளீன் பண்ணணும். இது க்ளீன் பண்ணும்போது சில பேருக்கு கை வந்து அரிக்கும். அதனால் கையில் வந்து எண்ணெய் தடவிட்டோ இல்லாட்டி க்ளவுஸ் போட்டுட்டோ இந்த க்ளீனிங் ப்ராசஸை செய்யலாம். இந்த பிரண்டையை ஃபஸ்ட்டு உடச்சிக்கணும். உடச்சிட்டு காமிக்கிற மாதிரி இந்த எட்ஜஸில் உள்ள நாரெல்லாம் வந்து நம்ம நல்லா எடுத்துடணும். இந்த நாரை வந்து எடுக்காமல் நம்ம அப்படியே கட் பண்ணோன்னா நம்ம வந்து சாப்பிடும்போது நம்ம நாக்கு உள்நாக்கெலாம் அரிக்கிற மாதிரி இருக்கும். அதனால் நீங்கள் இந்த நாரெல்லாம் கரெக்டாக இந்த மாதிரி எட்ஜஸ்லேருந்து எடுத்துடுங்க. எடுத்துட்டு அதை வந்து தனியாக ஒரு பிளேட்டில் வச்சுடுங்க. இதே மாதிரி எல்லா பிரண்டையும் நம்ம வந்து இந்த மாதிரி க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுக்கிட்டோம். இப்போது எல்லாத்தையும் நம்ம இந்த மாதிரி பொடி பொடியாக நறுக்கி எடுத்துக்க போகிறோம். இந்த ஊறுகாய் செய்கிறதுக்கு பிரண்டையோடு சேர்த்து நம்ம 20 பல்லு போல் பூண்டு எடுத்துக்கணும். அதுக்கப்புறம் ஒரு எலுமிச்சங்காய் அளவுக்கு புளி, ஒரு ஸ்பூன் போல் பெருங்காயத்தூள், ஒரு ஸ்பூன் போல் வெந்தய பொடி தூள், 2 டேபிள் ஸ்பூன் போல் மிளகாத்தூள், 1 டேபிள் ஸ்பூன் போல் உப்பு, தேவையான அளவுக்கு நல்லெண்ணெய் இதெல்லாம் எடுத்துக்கணும். இப்போ கடாயில் 2 டேபிள் ஸ்பூன் போல் எண்ணெய் விட்டுட்டு நம்ம வச்சுருக்க பூண்டை வந்து அதில் போட்டு வதக்கணும். பூண்டு வந்து நல்லா ப்ரௌனிஷாக வதங்கின பிறகு நம்ம வச்சுருக்க பிரண்டையை அதில் சேர்த்துக்கணும். அதையும் சேர்த்து நல்லா வதக்கணும். இந்த பிரண்டையை நம்ம நல்லா கலர் மாறுற வரைக்கும் வதக்கணும். இல்லைன்னா நம்ம வந்து ஊறுகாய் சாப்பிடும்போது நமக்கு நாக்கெலாம் நமக்கும். இப்போ பாருங்கள், பிரண்டை வந்து நல்லா கலர் மாறிடுச்சு. ஸோ இந்த டைம் வந்து நம்ம வச்சுருக்க புளியை வந்து அதில் சேர்த்து அதையும் வதக்கிக்கலாம்.
இதெல்லாம் நல்லா வதங்கின பிறகு நம்ம ஒரு தட்டில் போட்டு நல்லா ஆற வச்சிடணும். நெக்ஸ்ட்டு வந்து ஒரு மிக்சி ஜாரில் இதெல்லாம் சேர்த்துட்டு நம்ம வந்து அரைக்கணும். தேவையான அளவு உப்பு சேர்த்து நம்ம அரைச்சிக்கணும். தண்ணி வந்து கொஞ்சம் கூட சேர்க்கக்கூடாது. தண்ணி சேர்க்காம நம்ம அரைச்சோம் அப்படின்னா தான் ஊறுகாய் வந்து ரொம்ப நாளைக்கு நமக்கு கெட்டு போகாமல் இருக்கும். அரைச்ச பிறகு இந்த மாதிரி தான் நல்லா கட்டியாக இருக்கும். ஒரு கடாயில் 4 டேபிள் ஸ்பூன் போல் நல்லெண்ணெய் ஊற்றி அதை நல்லா காய விடணும். எண்ணெய் காஞ்சோன்னே அதில் வந்து கடுகு சேர்த்துக்கணும். கடுகு வந்து நல்லா பொரியணும். கடுகு நல்லா பொரிஞ்ச பிறகு நம்ம வச்சுருக்க மிளகாத்தூளை அதில் சேர்த்துக்கணும். அடுப்பை வந்து மிதமாகவே வச்சுக்கோங்க. அடுத்து நம்ம அரைச்சி வச்சுருக்க அந்த பிரண்டை கலவையை இதில் சேர்த்து அதை நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கணும். இப்போது நம்ம வச்சுருக்க பொடியெல்லாம் இதில் சேர்த்துக்கலாம். பெருங்காயத்தூள், வெந்தயத்தூள் அதெல்லாம் சேர்த்துக்கலாம். சேர்த்து இதை வந்து நல்லா வதக்கணும். அந்த எண்ணெய் வந்து பிரியிற வரைக்கும் நம்ம வந்து வதக்கணும். இப்போ பாருங்கள், எண்ணெய் வந்து நல்லா பிரிஞ்சிருச்சு. ஸோ இப்போ வந்து நம்ம இதை வந்து எடுத்து வச்சிடலாம். இதை வந்து நம்ம கண்ணாடி பாட்டிலில் இல்லாட்டி தனியாக கிண்ணத்தில் எடுத்து வச்சிடணும். இது பார்த்திங்கன்னா இட்லி, தோசை, தயிர் சாதத்துக்கெலாம் ரொம்பவே சூப்பராக இருக்கும். ப்ளஸ் ஹெல்த்தியும் கூட. ஸோ இந்த ரெசிபியை நீங்களும் ட்ரை பண்ணிங்கன்னா உங்களோட கமெண்ட்ஸை எங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனையும் டேப் பண்ணுங்கள். அப்போ தான் எங்களோட ரெகுலர் அப்டேட்ஸ் உங்களுக்கு வந்து சேரும். Thank you.